எம்ஜிஆர்?
கலைஞர் தலைமையிலே திராவிட முன்னேற்ற கழகம் எந்த காலத்திலுமே இல்லை, எந்த காலத்திலுமே இல்லை.
ம்.
அவர் அண்ணாவினுடைய மறைவுக்கு பிறகு பதவி வெறி அந்த மோகம் அதிகமாக இருந்த காரணத்தால் அண்ணாவின் கொள்கையை காற்றிலே பறக்க விட்டார்.
ம். ம்.
அண்ணா சொன்னார், தலைவர் என்ற பதவி தந்தை பெரியாருக்காக என்றுமே காத்திருக்கும் என்று சொல்லி திமுகவிலே தலைவர் பதவியே இல்லாமல் இருந்தது அண்ணாவின் திமுகவிலே.
ம்.
அண்ணா மறைந்த பிறகு என்று அண்ணா மறைவார் மறைவார் என்று எண்ணிக்கொண்டிருந்தாரோ தெரியவில்லை கருணாநிதி என்று
ம்.
பலரும் கூறக்கூடிய அளவிற்கு கேவலமாக திமுகவினுடைய சட்டத்திட்டங்களை மாற்றி தலைவர் பதவி கருணாநிதிக்கு என்று கொண்டு வந்தார்.
ம்.
இதுதான் நடந்த நிகழ்வு.
அதற்கு பிறகு எம்ஜிஆர் அவர்களும் பயணித்தார். எந்த ஒரு புள்ளியில கலைஞர் அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் ஒரு முரண்பாடு வந்தது?
ஊழல், அதாவது தூய்மையான ஆட்சியை நடத்த வேண்டும், மக்களுக்கு தர வேண்டும், கொள்ளைக்கார பணக்கார கட்சியான காங்கிரஸை போலல்லாமல்
ம். ம்.
ஏழைகள் நிறைந்த தமிழகத்தில் ஏழைகளின் நலன் காக்கும் தூய அரசியலை நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும் ஆட்சிக்கட்டிலில் இருப்பவர்கள் என்ற உன்னத நோக்கோடு துவக்கப்பட்ட அந்த திமுகவில் கருணாநிதி விபத்தால் புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் போட்ட இரக்கத்தின் அடிப்படையில் போட்ட பிச்சையால் முதல்வர் ஆனபோது சென்னை அடையார் புற்றுநோய் மருத்துவமனையிலே அண்ணா அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருந்த போது அவர் புரட்சித் தலைவர் கருணாநிதியிடம் சொன்னார், யார் அடுத்த முதல்வர் என்ற நிலை வந்தது.
ம். ம்.
தம்பி வா, தலைமையேற்கவா என்று சொன்ன நாவலரை முதல்வராக்க வேண்டும் என்று பலரும் கருதினார். ஆனால் பெருந்தன்மை மிக்க நாவலர், கொள்கை பிடிப்பு மிக்க நாவலர், தமிழ் பண்பு நிறைந்த நாவலர், ஒட்டுமொத்த சட்டமன்ற உறுப்பினர்களில் பதினாலு பேர் தான் எனக்கு ஆதரவாளர்களாக இருக்கிறார்கள். இந்த நிலையில் நான் மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினர்கள் என் பிள்ளை பின்னே இல்லாத காரணத்தால் எனக்கு அந்த முதல்வர் பதவி வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்.
ம்.
அடுத்து ஒவ்வொருத்தரும் இருந்தார்கள். அண்ணன் மதி அவர்களிடம் அடுத்த நிலையிலே அதிகப்படியான எம்எல்ஏ முப்பதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் இருந்தார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் அண்ணன் மதி அவர்களிடம் ஒரு கட்டளையை இட்டார். அந்த கட்டளையை ஈடேற்ற தவறிய காரணத்தால் மதியண்ணன் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பு போனது. அதிகப்படியான எம்எல்ஏக்கள் எழுபதுக்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் புரட்சித் தலைவர் கையிலே தான் இருந்தார்கள்.
கலைஞர் பின்னாடி
பதினோரு எம்எல்ஏக்கள் தான் இருந்தார்கள்.
ஆ.
கலைஞரிடம் எழுபத்தி ஏழு எம்எல்ஏக்கு மேல் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவரிடம் இருந்தார்கள்.
ம்.
நரியை போன்ற குணமுடைய கருணாநிதி, நான் உங்களுடைய ரசிகனாக உங்கள் ரசிக மன்றங்களையெல்லாம் வளர்த்துகிற பணியிலே தமிழ்நாடு பூரா சுற்றி வருகிறேனே உங்களோடு, அதை நான் காப்பேன், உங்கள் புகழை உச்சத்துக்கு கொண்டு போவேன் பிரச்சாரங்கள் மூலம். எனக்கு அந்த வாய்ப்பை கொடுங்கள், நான் உங்களின் பிரதிநிதியாக முதல்வராக இருந்து ஆட்சியை நடத்துகிறேன். என்னிடம் எம்எல்ஏக்கள் இல்லை என்றாலும் உங்களின் பிரதிநிதியாக நான் ஆட்சி நடத்துகிறேன் என்று அடையார் புற்றுநோய் மனத்திலே காலிலே விழுந்து எல்லார் எதிரிலும் கெஞ்சினார் புரட்சித் தலைவர்கள்.
ம். ம்.
இயேசுபிதாவைப் போல் இந்த கன்னத்தில் அடித்தால் அந்த கன்னத்தை திருப்பி காட்டுகிற அந்த பண்புள்ள எம்ஜிஆர் இறக்கப்பட்டு குறைகள் பல நிறைந்தவராக இருந்த போதிலும் கருணாநிதியிடம் கண்டிஷன் போட்டு வீராணம் ஊழல் என்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறதே, புருஷோத்தமன் சத்தியநாராயணா என்ற அந்த வீராண திட்டத்தின் ஓனர்கள் கொடுத்த முன்பணத்தை பல கோடியை வாங்கி கொண்டு ஏப்பம் விட்டு விட்ட காரணத்தால் அந்த திட்டத்தை துவக்க முடிய துவக்கக்கூட காசு இல்லாமல் தடுமாறுகிற நிலையிலே சத்தியநாராயணா தற்கொலை செய்து கொள்கிறார்.
ம்.
அதற்கு காரணம் கருணாநிதி என்ற ஒரு குற்றச்சாட்டு வலுவாக எழு எழுகிறது. இடது கம்யூனிஸ்ட் வலது கம்யூனிஸ்ட் என்ற அந்த பல இயக்கங்கள் ஒன்று சேர்ந்து போராடுகின்றன. இவர் இல்லை என்று சொல்லுகிறார், எனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்ட நிலையிலே எம்ஜிஆர் சொல்லுகிறார், உன் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் வருகின்றன. அண்ணா மேம்பாலம் கட்டடம் கட்டுவதிலே லஞ்சம் பெற்று நீ பிடபிள்யூடி மினிஸ்டராக இருந்தபோது அந்த லஞ்ச பணத்தை வைத்து தான் நீ முரசொலி கட்டடத்தையே கட்டினாய் என்ற குற்றச்சாட்டும் இருந்தது. இதற்கெல்லாம் என்ன பதில் என்று கேட்டார்.
ம்.
இப்படிப்பட்ட ஊழல்கள் நிறைந்திருக்கிற நிலையிலே உன்னை எப்படி முதலமைச்சராக ஆக்க முடியும் என்று கேட்டார்.
ம்.
இவர் எல்லாவித சத்தியங்களையும் பற்றி பண்ணி இதெல்லாம் அதிகாரிகள் பண்ணிய குற்றச்சாட்டுகள், தவறுகள், எனக்கும் இதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி தரையிலே விழுந்து காலை தொட்டு கெஞ்சி, நீங்கள் எந்த நேரம் வேண்டுமென்றாலும் என்னை முதலமைச்சர் நீக்கி விடுங்கள், நான் ஒழுக்கம் தவறுகிற போது, நீதி தவறுகிற போது என்று சொல்லி அந்த எம்ஜிஆரினுடைய இயேசுவை போன்ற இரக்க குணத்தை பயன்படுத்தி முதல்வர் பதவியை பெற்றார்.
ம். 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 இல்ல, நீங்க சொல்றதெல்லாம் புதுசா இருக்கு. இதெல்லாம் நாங்க நாங்க எங்க
இதெல்லாம் நீங்கள் அரசியலுக்கு புதிது என்று அதை காட்டுகிறதே ஒழிய இருங்க.
இல்ல, வழக்கமா திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ற வரலாறு வேற.
இல்லை இல்லை இல்லை, அந்த கேள்வி அப்படியே அப்படியே இல்லை. திராவிட இயக்க வரலாற்றிலே இது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, எழுத்திலே வந்த ஒன்று. நான் ஏன் பிறந்தேன் எம்ஜிஆர் எழுதியிருக்கிற அந்த நூலை படித்தாலே உங்களுக்கு புரியும்.